கூலி வந்து ரொம்ப மோசமாக கொடுக்குறாங்க சம்சாரிங்க. 200 ரூவா, 250 ரூபா, 300 ரூபாங்க. அதுக்கு மேலே எச்சா கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை வச்சு நாங்கள் இந்த விற்கிற விலைவாசியில் நாங்கள் என்னங்க பண்ணுறது?
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மழை காலத்தில் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் வடகவுஞ்சி பஞ்சாயத்து இது வந்து கடம்பரா வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் குடியிருக்க ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் வச்சு எதுவுமே பண்ண முடியாது, பூரா ஒழுக்கலாக இருக்குது.
ரொம்ப பெரிய மழை வந்துச்சுன்னா தண்ணி ரொம்ப பொல பொலப்புன்னு கீழே விழுகும். இந்த ஒரு சைடு மட்டும்தான் நல்லா இருக்கும்.
கொடைக்கானல் வடகவுஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட கடமன்ரேவு பகுதியில் பளியர் இன மலைவாசிகள் 100 குடும்பத்தினர் வசிக்கின்றனர். கனமழை, புயல் போன்ற நேரங்களில் இவர்களது வாழ்க்கை கேள்விக்குறியான நிலையிலே உள்ளது. மழை பெய்தால் வீடுகள் முழுவதும் ஒழுகும். வீடுகளுக்குள் பாம்புகள் பதுங்கும். கன மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் சில வீடுகள் இடிந்து தரைமட்டமாகிவிட்டன. குடிநீர், தெரு விளக்கு, சுகாதார வளாகம் என எவ்வித அடிப்படை வசதிகளும் இங்கில்லை. மண் வீடுகளின் கூரைகளில் தார் பாய்களை வேய்ந்து பச்சிளம் குழந்தைகளுடன் கஷ்ட ஜீவனம் நடத்தி வருகின்றனர். அன்றாட கூலி வேலைக்கு சென்றால்தான் சாப்பாடு கிடைக்கும்.
கூலி வந்து ரொம்ப மோசமாக கொடுக்குறாங்க சம்சாரிங்க. 200 ரூவா, 250 ரூபா, 300 ரூபாங்க. அதுக்கு மேலே எச்சா கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை வச்சு நாங்கள் இந்த விற்கிற விலைவாசியில் நாங்கள் என்னங்க பண்ணுறது?
100 ரூபாய்க்கு போய் ஜாமான் வாங்கினாலும் கூட 4 ஜாமான் தான் வாங்க முடியும்.
100 ரூபாய்க்கு இப்போ வாங்கினா 4 ஜாமான் கொடுக்குறாங்க.
அதுக்கு மேலே பிள்ளை குட்டிக்கு பிஸ்கெட்டு இந்த மாதிரி ஜீனி இதெல்லாம் வாங்கணும்னா வாங்க முடியாது.
தக்காளி ஒரு கிலோ 50 ரூபான்றாங்க. 2 கிலோ வாங்கினா எவ்வளோ ஆச்சு? சரியா போச்சுங்களா? அப்புறம் உப்பு மிளகு செலவு எப்படி வாங்குறது?
அதை அனுசரித்து சம்பளம் எங்களுக்கு கொடுத்தா தானே நாங்கள் அந்த மாதிரி பண்ண முடியும்.
சம்பளம் வந்து இன்னும் ஏற்றியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே.
மலைவாழ் மக்களான பளியர் சமூகத்தினர் குழல் ஊதுவது, மத்தளம் தட்டுவது போன்ற பழமை மிகு கலாச்சாரத்தை பின்பற்றி வருகின்றனர். இவர்கள் அங்குள்ள எஸ்டேட்டுகள் மற்றும் விவசாய நிலங்களில் கூலி வேலை பார்க்கின்றனர். வறுமையின் கோரப்பிடியில் சிக்கியுள்ள இவர்களால் குழந்தைகளை பள்ளிக்கு கூட அனுப்ப முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வனங்களில் கிடைக்கும் மாகாளி கிழங்கு, மூங்கில் குருத்து, காட்டு நெல்லி, கடுக்காய், ஈச்சம்மாறு, மலைத்தேன் மற்றும் பாசான் போன்ற பொருட்களை சீசன் தோறும் சேகரித்து விற்பனை செய்து பஞ்சம் பிழைக்கின்றனர்.
இந்த ஊராட்சிக்குள்ளே வந்து எங்களுக்கு வீடு நல்ல வசதியான வீடு இல்லை, பூரா பாசம் பிடிச்சி கிடக்குது. எந்த நேரம் எங்களை போட்டு அப்படியே அமுத்துதுன்னு ஒன்றும் சொல்ல முடியல. தண்ணி வசதி இல்லை, வீடு வசதி இல்லைங்க, எந்த வசதியுமே எங்களுக்கு இல்லை. நீ சர்க்கார்லேருந்து வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுங்க.
உடல்நிலை பாதிக்கும் சமயத்தில் சிகிச்சைக்காக வடகவுஞ்சி செல்ல வேண்டும். ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் அவ்வப்போது மட்டுமே கிடைக்கின்றன.
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மழை காலத்தில் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் வடகவுஞ்சி பஞ்சாயத்து இது வந்து கடம்பரா வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் குடியிருக்க ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் வச்சு எதுவுமே பண்ண முடியாது. பூரா ஒழுக்கலாக இருக்குது. என்ன சொன்னாலும் அரசு வந்து எங்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ரேஷன் கடையில் வந்து எங்களுக்கு எந்த பொருளுமே கிடைக்காது. ஒரு வருஷம் ஆயில் வருது, ஒரு மாதம் ஆயில் வருது, ஒரு மாதம் சீனி வர மாட்டேங்குது. மற்றதெல்லாம் எதுவுமே அரிசி கரெக்டாக போட்டுருவோம். இந்த 3-4 பொருள் மட்டும் எங்களுக்கு வர மாட்டேங்குது. ரொம்ப இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப சிரமத்துருக்கோம். ஆனால் 250 ரூபாய்க்கு தான் நாங்கள் கூலிக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த 250 ரூபாயை வச்சு நாங்கள் வந்து பிள்ளை குட்டிகள் எதுவுமே நாங்கள் வாழ்வாதாரம் பண்ண முடியாது.
புயல், கனமழை நேரங்களில் மின்சாரம் தடைபடும் போது 3 நாட்கள் வரை மின்சாரம் இல்லாமல் இவர்கள் அவதிப்படுவதும் தொடர்கதையாக உள்ளது. கனமழை நேரங்களில் எப்போது வீடுகள் இடிந்து விழுந்து விடுமோ என்ற அச்சத்துடன் தினமும் செத்து பிழைக்கின்றனர். மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரம் கருதி மத்திய மாநில அரசுகள் ஆண்டு முழுவதும் பல கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறது. அந்த நிதியை முறையாக செலவிட்டால் மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்காது. எனவே அவர்களின் வாழ்வாதாரம் கருதி தேவையான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.